அனைவருக்கும் வணக்கம். மருமகளான சுகன்யாவின் மொபைல் ஃபோன் வெகு நேரமாக ஒலித்து கொண்டே இருந்தது. வீட்டின் பின்புறம் மாடுகளுக்கு தீவனம் கரைத்து கொண்டிருந்த மாமியாரான மீனாட்சியிடம் வந்தாள் மகளான கோமதி. தன்னுடைய மொபைல் ஃபோனிலிருந்து கண்களை எடுக்காமலேயே, அம்மா அண்ணி எங்கே போச்சு, அதோட ஃபோன் ரொம்ப நேரமாக அடிச்சுக்கிட்டே இருக்கே என்று கூறினாள். கோயிலுக்கு போகிறதா சொன்னா. அதிசயமாக இருக்கு, ஃபோனை வச்சுட்டு போயிருக்காளா என்ன? கர்ணன் கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி என் நேரமும் கையில தானே அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு இருப்பா, போய் யாருன்னு பாரு என்று தன் மகளிடம் மீனாட்சி கூற, மாட்டுக்கொட்டையை பக்கத்தில் இருந்த தீவனத்தொட்டியின் ஓரத்தில் அமர்ந்தவாறே, நான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கம்மா, நீயே போய் பாருமா என்று சலிப்பாக பதில் தந்தாள் மகளான கோமதி. கன்றாவி, இந்த மொபைல் ஃபோனால் ஒரு நாயும் உருப்பட போறதில்ல என்று திட்டியபடியே தன் கைகளை கழுவிக்கொண்டு ஃபோனை எடுக்க வந்தாள் அம்மாவான மீனாட்சி. யார் அழைப்பது என்பதை கூட பார்க்காமல் காதில் எடுத்து வைத்து ஹலோ என்றாள் மீனாட்சி. அம்மா என தன் மகனான ஆனந்தனின் குரல் கேட்டதுமே அடிவயிறு உருக ஆரம்பித்தது. ஏன் சாமி நல்லா இருக்கியா? கேட்கும்போதே கண்களில் கண்ணீரும் பொங்கியது. துபாயில் இருக்கும் தன் மகனின் குரலை கேட்கும் ஒவ்வொரு முறையும் அவளுடைய கண்கள் கண்ணீரை சிந்துவது வழக்கம்தான். எப்போவுமே ராத்திரியில் தானப்பா ஃபோன் பண்ணுவ, அதான் யாரேன்னு நினச்சிட்டு கேட்டுட்டேன் என்றாள் அம்மா. உடம்பு சரியில்லம்மா, இன்னைக்கு லீவு போட்டுட்டேன் என்று மகனான ஆனந்தன் கூறி முடிப்பதற்குள்ளேயே, ஐயையோ என்னப்பா ஆச்சு? அம்மா லேசான தலைவலிதாம்மா, வேற ஒன்றும் இல்லை. ஆமாம் சுகன்யா எங்க? அவ கோயிலுக்கு போயிருக்காப்பா. எங்கே போனாலும் செருப்பு போட மறந்தாலும் மறப்பாளே தவிர மொபைல் ஃபோனை மறக்க மாட்டா. என்னமோ அதிசயமா இன்னைக்கு வச்சுட்டு போயிருக்கா என்று மீனாட்சி கூற, சாமி கும்பிடும்போது தொந்தரவாக இருக்க வேணாம்னு வச்சுட்டு போலாலோ என்னவோ என மகன் கூற, ஆமா ஆமா உன் பொண்டாட்டியை விட்டு தர மாட்டியே என்று தன் மகனிடம் சலித்து கொண்டாள் மீனாட்சி. அம்மா, கோமதியை பக்கத்து ஊர்லேருந்து பொண்ணு பார்த்துட்டு போனதா சொன்னியே, மாப்பிள்ளை வீட்டிலிருந்து செய்தி ஏதாவது வந்துச்சா என்று மகனான ஆனந்தன் கேட்டான். அந்த இடம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா, திடீரென வெறுப்பை வெளிப்படுத்தினாள் மீனாட்சி. ஏமா என்னாச்சு? ஆமா ஒரு குடிகார பயலாம், பொண்டாட்டி வந்தா திருந்திடுவான்னு தரகர் சொல்கிறான். பொண்ணுக்கு சமைக்க சொல்லி கொடுத்து தான் நாம் வளர்த்துருக்கோம். சமூக சீர்திருத்தம் செய்கிறதுக்காகவா நம்ம பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கோம்? கோமதியை பற்றி தான் ஒரே கவலையாக இருக்குது. இவளை நல்லவன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டா எனக்கு ஒரு பெரிய பாரமே குறைஞ்சிடும்பா என்று அம்மா சொல்ல, அம்மாவுடைய பெருமூச்சுடன் கூடிய இந்த வெப்பம் அங்கே அவனையும் சுட்டிருக்க வேண்டும். கவலைப்படாதம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லத்தான் நான் ஃபோனே பண்ணினேன். இங்கே என் கூட ஒரு பையன் வேலை செய்கிறான். அவனோட பேர் சுரேஷ். சொந்த ஊர் தஞ்சாவூர் பக்கம். ரொம்ப நல்ல குணம், பொறுமையானவன், பொறுப்பானவன். எல்லா விஷயத்துலையும் பொறுமை இருக்குது. நிதானமாகவும் முடிவெடுக்கிறான். என்னை விட அதிகமாகவும் சம்பளம் வாங்குறான். பார்க்க வசதியான வீட்டு பிள்ளை மாதிரி தான் செவ செவன்னு இருப்பான்.
நம்ம ஊருக்கு தான் வர்றான். அவன்கிட்ட துணிமணியும் பணமும் கொடுத்து விட்டிருக்கேன். நம்ம வீட்டுக்கும் வருவான். ஜாடமாடையா அவனை நீ பார்த்து வச்சுக்க. இங்கே நாம் வந்த பிறகு அவனை நம்ம கோமதிக்கு பேசலான்னு இருக்கேன். கோமதியை காஃபி கொடுக்க சொல்லி அவன் பார்வையில் படுற மாதிரியும் பார்த்துக்க என்றான் மகன். அவளையும் அந்த பையனை நல்லா பார்த்துக்க சொல்லுமா என்று ஆனந்தன் கூறி முடிப்பதற்குள்ளேயே மீனாட்சிக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. அந்த கணமே ஏதேதோ கற்பனைகளையெல்லாம் மனதிற்குள் ஓடவிட்டாள். கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. தங்கச்சியை கட்டி கொடுத்தாலும் என் பக்கத்திலே இருந்து வேலை பார்க்க போகிறான். எதுனாலும் நான் பார்த்துப்பேன் என்று சொன்னான். அப்பாட, என் வயிற்றுல பாலை வாத்துட்டப்பா. இந்த கோமதி பிள்ளையும் ரொம்ப வெகுளியாக வர இருக்கா. கல்யாணத்துக்கு பிறகு நம்ம வீட்டிலேயே வச்சுக்கலாம்பா. எனக்கும் பிள்ளையை பிரிஞ்சு இருக்க முடியாது. ஆமாம்மா, அதையும் யோசிச்சு தான் நான் இப்படி ஒரு முடிவு பண்ணினேன். சரிம்மா, அப்புறமா நான் சுகன்யா கிட்ட பேசிக்கிறேன் என்றான். அப்புறம் ஒரு விஷயம்பா என்று தயக்கத்துடன் தன் அம்மா கூறினார். நீ பேசும்போது உன் பொண்டாட்டி கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே பேசு. ஏம்மா என்னாச்சு? அந்த பையனை பற்றி சாதாரணமாகவே சொல்லி வை. அப்படி இப்படின்னு நீ வளரிடாத. உன் பொண்டாட்டி வாய் இருக்கே, மாரியாத்தா கோவிலில் கட்டியிருந்த ஸ்பீக்கர் மாதிரி, கொசு கூட்டம் மாதிரி அவ சொந்தக்காரங்க கூட்டம், ஊர் பூரா காலார மாதிரி பரப்பிட்டு தான் மறு வேலையை பார்க்கும். சரிமா என்று சொன்னவன் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உறவினர்களை பற்றியெல்லாம் கேட்டுவிட்டு ஊர் உலகத்தை விசாரித்துவிட்டு எல்லாவற்றையும் பேசி முடித்து மொபைல் ஃபோனில் இணைப்பையும் துண்டித்தான். புது தெம்புடன் பின்கட்டுக்கு வந்து, இந்தாடி அந்த மொபைல் ஃபோனை தூக்கி போட்டுட்டுங்க வா என்றாள் மீனாட்சி. வரேம்மா, அதுக்காக 10,000 ரூபாய் மதிப்புள்ள மொபைல் ஃபோனை தூக்கியெல்லாம் போட முடியாது என்றபடி எழுந்து வந்தாள் கோமதி. ஆமாம், பெரிய 10,000, இனிமே நீ 50,000க்கு கூட ஃபோன் வாங்கலாண்டி. ஏம்மா உங்ககிட்ட அவ்வளவு காசு இருக்கா? உங்ககிட்டயே காசு வரப்போகுது, அது எப்படிம்மா என ஆச்சரியமாக கேட்டாள் மகள். மகள் அருகே வந்து பாசத்துடன் அவருடைய கன்னத்தை தடவிக்கொண்டே அண்ணனிடம் பேசிய விஷயத்தை கோமதியிடம் சொன்னாள் மீனாட்சி. இதை கேட்ட கோமதியின் கண்களில் கோடி நட்சத்திரங்கள் ஜொலித்தன. நெசமாவாமா? ஆமாடி, இப்போ அன்னிக்காரி வருவா. லூசு மாதிரி நீ எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லிடாத. எல்லாத்தையும்னா எதை சொல்ல வேணான்னு சொல்ற என்று குழப்பத்துடன் பார்த்தாள். அந்த சுரேஷ் பையன் அண்ணனை விட டபுள் மடங்கு சம்பாதிக்கிறான்ல, அதை சொல்லிடாத, அவ்வளவுதான். அதை மட்டும் கேட்டா இவ வயிறு அப்படியே எரிய ஆரம்பிச்சிடும். அந்த எரிச்சல்ல எல்லாமே கருகிடும். நம்மளை விட நம்ம நாத்தனா பணக்காரி ஆகிடுவாங்கிற நினைச்சி இந்த கல்யாணத்தை தடுக்க கூட அவ நினைப்பா. ஊருக்குள்ள தான் மட்டும்தான் துபாய்க்காரன் பொண்டாட்டின்னு கர்வமா பெருமையா நடக்கணும்னு நினைப்பா. அப்புறம் உன்னையும் துபாய்க்காரன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டா அவளுக்கு பொறுக்குமா என்ன? அதுக்குன்னே கலகம் பண்ணுவா. அதனால வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு என்றாள் மீனாட்சி. அம்மா, நீ என் வாயை அடைக்கலாம், ஆனால் ராத்திரியில் ஃபோன் பண்ணி பொண்டாட்டிக்கிட்ட விடிய விடிய அண்ணன் பேசுமே, அது சொல்லாதா என்றாள் கோமதி. சொல்லக்கூடாதுன்னு அவங்கிட்டையும் தெளிவாக சொல்லியிருக்கேன்டி, அதனால் சொல்ல மாட்டான் என்றாள் மீனாட்சி.
ஏமா அண்ணன் பொண்டாட்டியை பற்றி அண்ணங்கிட்ட ஏன் நீ பொறாமப்படுவான்னு சொன்னா உன்னை பற்றி அண்ணன் என்ன நினைக்கும்? நான் என்ன உன்ன மாதிரி லூசா? அவ ஒரு ஓட்ட வாயி, அவகிட்ட சொன்னா அவ ஜாதி சனமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஏதாவது கலகம் பண்ணுவாங்கன்னு தாண்டி சொன்னேன் என்றாள். ஓஹோஹோ, அண்ணியோட சொந்தக்காரங்க தலையில போட்டிட்டியா? பலே ஆளுதாமா நீ என்று அம்மாவை பாராட்டினாள் கோமதி. ஆனந்தன் சொன்னது போலவே அடுத்த வந்த வெள்ளிக்கிழமை அன்று ஃபோன் செய்துவிட்டு வீட்டுக்கு வந்தான் சுரேஷ். சினிமா நடிகனுக்கு உண்டான அத்தனை அம்சங்களும் இவனிடம் இருந்தது. பார்வையில் ஒரு கண்ணியமும் தெரிந்தது. ஒவ்வொரு பேச்சும் தெளிவாகவும் நிதானமாகவும் வந்தது. காஃபி கொண்டு வந்த கோமதியை பார்வையாலேயே விழுங்காமல் பெயர், படிப்பு என கேட்டது பண்பாடாக இருந்தது. அவனுடைய கண்ணியமான நடத்தையில் மீனாட்சிக்கு அவனை ரொம்பவே பிடித்தும் விட்டது. அவனுடைய அழகில் கோமதியும் மயங்கி நிற்க அவர்களிடம் விடை பெற்றான் சுரேஷ். அன்றிரவு தன் மகனான ஆனந்தன் ஃபோன் செய்தபோது தன் பரவசத்தை எல்லாம் பனை உடைந்த பாலாய் வழியை விட்டாள் மீனாட்சி. தம்பி, சுரேஷ் ரொம்ப நல்லா இருக்காம்பா. என்ன அடக்கம், என்ன பண்பு, பார்த்தாலே தெரியுதுப்பா நல்ல குடும்பம்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, எப்படியாவது பேசி முடிச்சிடுப்பா என்றாள். உனக்கு பிடிச்சா போதுமாமா, தங்கச்சி கோமதி என்ன சொல்றா என்று ஆனந்தன் கேட்க, அவ என்னடா சொல்ல போறா, அந்த பையனை பார்த்ததுமே அண்ணன் சொன்னா சரியாதான் இருக்கும்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டா என்று மீனாட்சி கூற ஆனந்தனின் மனம் சந்தோஷப்பட்டது. சரிம்மா, என் பொண்டாட்டி சுகன்யா கிட்ட நீ ஃபோனை கூட என்றதுமே, இதோ தரேன்ப்பா, அப்புறம் நான் உங்ககிட்ட சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கட்டும், எல்லாத்தையும் உளறி கொட்டிடாத, கொசு கூட்டத்தை ஞாபகம் வச்சுக்கோ என்றாள். தெரியுமா, கொடுங்க என்றான். இந்தா சுகன்யா என்று பக்கத்து அறையில் இருந்த மருமகளிடம் ஃபோனை நீட்டினாள். அவளோ மொபைல் ஃபோனை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்று கதவை சாத்தி கொண்டாள். மீனாட்சிக்கு இது திக்கென்று இருந்தது. என்னடி இவ இங்கே பேசாம ரூமுக்குள்ளே போய் கதவை மூடிக்கிட்டா என்று மீனாட்சி தன் மகளான கோமதியிடம் கேட்க, ஏமா புருஷன்கிட்ட பேசுகிறவ தனியாக போய் பேசாம பொது மேடை போட்டு மைக் செட்டு போட்டா பேசுவா என்று நக்கலடித்தாள் மகளான கோமதி. கூறு கெட்டவளே, அவ ஒன்றும் கொஞ்சி பேச அறைக்குள்ளே போகல, உன்னோட கல்யாண ஆசையை கலைக்க போராடி. உளராதம்மா, அந்த பையனை பற்றி தப்பு தப்பாக பேசி இந்த சம்மந்தத்தை கெடுக்க போராடி. அந்த பையனை பார்த்ததுல இருந்தே அவ முகரையே சரியில்லடி. வா ஜன்னல் பக்கம் போய் அவ என்ன பேசுறான்னு கேட்போம் என கோமதியை இழுத்து கொண்டு ஜன்னல் பக்கமாக வந்தாள். என்னங்க, இந்த சம்மதத்தில் எனக்கு இஷ்டமே இல்லைங்க, தெளிவாக கேட்டது சுகன்யாவின் குரல். பாத்தியாடி, நான் சொல்லலை, பொறாம பிடிச்சவ என திட்டியவள் தெளிவாக கேட்டாலும் இன்னும் எதை பற்றி பேசுவாள் என்று கேட்க காதையும் கூர்மையாக்கினாள்.
என்ன சுகன்யா இப்படி சொல்கிற? அந்த பையனுக்கு என்ன குறைச்சல்? என்னை விட டபுள் மடங்கு சம்பாதிக்கிறான். சம்பாத்தியம் பெரிய சம்பாத்தியம். யாருக்கு வேணுங்க பணம்? பணம் பணம்னு நீங்கள் வெளிநாட்டில் போய் உட்காந்துட்டு 2 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரீங்க, ஒரு மாதம்தான் தங்குறீங்க. வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய காலத்தில் இப்படி கண்காணாத தேசத்தில் போய் கஷ்டப்படுறீங்க. ஒரு பொண்ணாக நான் படுற கஷ்டம் இருக்கே, எந்த பொண்ணுக்கும் என்ன மாதிரி வரக்கூடாதுங்க. எத்தனை நாள் நடுராத்திரியில் நான் பச்சை தண்ணியில் குளிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? கோவிலுக்கு போனால் அடுத்த வருஷம் பிள்ளையோட வாத்தாயின்னு பூசாரி குங்குமம் தராரு. 2 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வீட்டுக்கு வர புருஷனை கட்டிக்கிட்டவ எப்படி அடுத்த வருஷமே பிள்ளையோட வர முடியும்? அது மட்டும் இல்லைங்க, அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? ஒரு போஸ்ட்மேன் கிட்ட கூட ஒரு 2 நிமிஷம் கூடுதலாக நின்று பேச முடியலை. புருஷன் பக்கத்தில் இல்லை பாரு, அதான் சிரித்து சிரித்து பேசுகிறான்னு ஊர் வாயில் விழ முடியலை. சீவி சிங்காரிச்சு வெளியே போனால் பார்க்குறவங்க கண்ணில் எத்தனை சந்தேகம் தெரியுமா? ஒழுக்கமாக இருந்தால் கூட எப்போ கட்டுக்கதையை கட்டி விடலான்னு குடும்பத்தை கலைக்கலாம்னு ஒரு கூட்டமே ஊரில் இருக்காங்க. துபாய்க்காரன் பொண்டாட்டின்னு ஊர் சொல்கிறது போய் துப்பு கட்டவன் பொண்டாட்டின்னு பேர் வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குங்க. கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு நிம்மதியாக புருஷன் பொண்டாட்டியாக வாழ்கிறது தாங்க வாழ்க்கை. நான் படுற வேதனையும் பயந்து பயந்து வாழ்கிற இந்த வாழ்க்கையும் உங்கள் தங்கச்சிக்கு வேண்டாங்க. அவள் வயசுக்கேற்ற வாழ்க்கையை அவள் வாழணுங்க என கதறி அழுதாள் சுகன்யா. இதையெல்லாம் கேட்ட மாமியாரான மீனாட்சி தன்னுடைய வாயில் முந்தானியை வைத்து கொண்டு அழுகையை அடக்கி கொண்டே மகளையும் அணைத்து கொண்டாள். அம்மா வேண்டாமா, துபாய்க்காரன் பொண்டாட்டிங்கிற பேர் எனக்கு வேண்டவே வேண்டாமா என்று கண்களில் நீர் வழிய மகளான கோமதியும் அழுதாள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.